Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
சிவகாசியில் தனியார் திருமண மண்டபத்தில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் நியமனம் செய்வது சம்பந்தமான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji, AIADMK முன்னாள் அமைச்சரான மாஃபா பாண்டியராஜன் அவர்களுக்கு பகிரங்க மிரட்டல் விடுத்துள்ளார். நீ செய்வதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்க நான் ஒன்றும் பைத்தியக்காரன் அல்ல, தொலைத்து விடுவேன் என்றும், நான் அதிமுகவில் குறுநில மன்னர் தான், எனக்கு பின்னால் உள்ள அதிமுக தொண்டர்கள் வாளேந்திய படைவீரர்கள் என்றும், என்னை பற்றி விருதுநகரில் வைத்து உன்னால் பேச முடியுமா என்றும் மாஃபா பாண்டியராஜனுக்கு ராஜேந்திர பாலாஜி சவால் விடுத்துள்ளார். இபிஎஸ்க்கு எதிராக யார் அரிவாள் தூக்கி துப்பாக்கி தூக்கி வந்தாலும் எதிர்ப்பு நிற்பேன் என்றும், உன்னால் முடியுமா? அதிமுகவிற்கு உள்ளேயும் வெளியேயும் இருந்து இபிஎஸ்ஸிற்கு குழிபறிக்கும் வேலை நடைபெற்று வருகிறது. பல கட்சிக்கு சென்றுவிட்டு வந்த மாஃபா பாண்டியராஜனுக்கு சால்வை அணிவித்தால் நிர்வாகியை கன்னத்தில் நான் அறைந்தேன். மாவட்ட செயலாளரான நான் இருக்கும்போது மாஃபா பாண்டியராஜனுக்கு சால்வை அணிவித்தால் விட்டு விடுவேனா என்றும் ராஜேந்திர பாலாஜி கூறினார். சால்வை அணிவித்தவரை கன்னத்தில் அறைந்த ராஜேந்திர பாலாஜி குறுநில மன்னர் என விமர்சித்திருந்தார். மாஃபா பாண்டியராஜன் குறுநில மன்னர் என விமர்சித்ததால் தொலைத்து விடுவேன் என மாஃபா பாண்டியராஜனை ராஜேந்திர பாலாஜி பகிரங்க மிரட்டல் விடுத்துள்ளார்.
எனக்கு சார்பாக வந்து ஒரு 4 வக்கீல்கள் உள்ள இருக்காங்க. இப்போ விசாரணை நடந்துட்டு இன்ன வரைக்கும் கேட்டு பார்த்தா இன்னும் முடியல. எனக்கு இன்னும் ஒரு 2 மணி ஆகும். இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியிலே நான் கட்சி நிகழ்ச்சியில் ஏதாவது தவறு விட்டேன்னா, கட்சி நிகழ்ச்சியில் ஏதாவது தவறு விட்டேன்னா, பயந்து போயிட்டேன்னா, டெல்லியில வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. சம்மன் போட்டால் நான் டெல்லிக்கு தான் போகணும். பிளேன் ஏறி டெல்லிக்கு தான் போகணும். அங்க போய் தான் கலந்துக்கணும். நான் பயந்துருக்கிறேன், நடவடிக்கை பின்தங்கி இருக்கா? யாரு சிபிஐ வந்தாங்கன்னா, சிபிசிஐடி வந்தாங்கன்னா, அதிமுக தொண்டன் நெஞ்சிலே உரம் இருக்கிறது, நேர்மை இருக்கிறது, தைரியம் இருக்கிறது, எதையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிவு இருக்கிறது. ஆகவே பார்த்து விடுவோம். களத்தில் இருப்பவர் எதிரிகள், அவர்கள் யாராக இருந்தாலும், எந்த ரூபத்தில் வந்தாலும், எப்படி வந்தாலும் சந்திப்பதற்கு அதிமுக தொண்டன், எடப்பாடி தொண்டன் தயாராக இருக்கிறார். மிரட்டி வழக்கை வைத்து மிரட்டி உருட்டி பணி வைக்கலாம் என்று நினைத்தால் அது ஒரு கால் அடிக்காது, நடக்காது. நான் சேகோரா புத்தகம் படித்து வளர்ந்தவன், பிடல் காஸ்ட்ரோ புத்தகம் படித்து வளர்ந்தவன், மாவீரன் மேற்கு வங்கத்து சிங்கம் நேதாஜியுடைய வரலாற்றை தெரிந்தவன், தலைவருடைய வரலாற்றை, வீர போராளி வரலாற்றை, மாவீரன் பிரபாகரனுடைய வரலாற்றை தெரிந்து வளர்ந்தவன். எனக்கெல்லாம் பயம் என்பது கிடையாது, தயக்கம் என்பது கிடையாது. எனக்கு தடைகள் இருந்தால் உடைத்து தகர்த்து எரிந்து வெற்றியை காட்ட நான் தயாராக உழைப்ப மத்திய கருத்துக்கெல்லாம் பணிவன் இந்த கேடி ராஜேந்திர பாலாஜி கிடையாது. எடப்பாடி ஒருவருக்கு கட்டுப்படுவேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய தோளை தொட்டு காலில் இருந்து அவருடைய கரத்தை கைப்பற்றி அவரை பார்த்து இயக்கத்துக்கு வந்தவன்.
புரட்சி தலைவர் அம்மாவால் வளர்க்கப்பட்டு மாவட்ட கழக செயலாளராக அமைச்சராக ஆக்கப்பட்டவன். புரட்சி தமிழர் எடப்பாடியால் இன்றைக்கு மாநில அமைப்பு செயலாளர் உருவாக்கப்பட்டு அமைச்சராக தொடர்ந்தவன். இன்றைக்கு எடப்பாடியுடைய கரங்கள் இருக்கக்கூடிய வீரவாளர்கள், தென் மாவட்ட வீரவாளர்கள் ஒன்றாக நான் இருப்பேன். கட்சி வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் இயக்கத்தில் இருக்கக்கூடியவன் நான். சில பேர் வேளாண் பண்ணிருக்காங்க விருதுநகர்ல, குறுநில மன்னருங்க, குறுநில மன்னர் தான். அண்ணா திமுகவை இருக்கிற திமுகவுக்கு நான் குறுநில மன்னர் தான். என் கூட இருக்கிறவன் வாழேந்தி வருவான். எங்களை அழிக்க நினைப்பவனை பார்த்துக் கொண்டு இருப்பதற்கு நாங்கள் பேடிகள் அல்ல. எங்களை ஒடுக்க நினைப்பவனை பார்த்துக் கொண்டிருப்பதற்கு நாங்கள் பேடிகள் அல்ல. தைரியமாக களத்தில் நிற்போம். திமுக எது என்று எடப்பாடி சொல்லிவிட்டார். நீ ஏன் வர கொடுக்க, நீ ஏன் வர போற வாக்கில் எங்கி தள்ளி போயிருவேன் அப்படின்னா என்ன அர்த்தம் பேசுற? நான் அண்ணா திமுக ஒரே கட்சி, எம்ஜிஆர் தொண்டன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெம்பக்கோட்டை டேம் திறக்கும் போது கொடியை கட்டி ராமேஸ்வரம் கடமையில தரணிச்சு விழுந்தவன் நானு. அன்னைக்கு செத்துருந்தா 30 வருஷம் இருக்கும். அண்ணா திமுக ரத்தம் என் உடம்புல ஓடுது, உனக்கு எந்த ரத்தம் ஓடுது? நீ முதல்ல காங்கிரஸ், அடுத்து தமிழ் மாநில காங்கிரஸ், அடுத்து பிஜேபி, அடுத்து தேமுதிக, அடுத்து அண்ணா திமுக, அடுத்து ஓபிஎஸ், அடுத்து அண்ணா திமுக. வெக்கமா இல்லை உனக்கு? நீ வந்து என் கூட போட்டி போற. யாரா நீ? யார் நீ? ஜாதிய கொள்கை மிரட்டுறீங்க, எவன் நினைக்கிற? ஏ, என்னோட தோல் நின்றவன், எனக்காக உயிர் கொடுத்து நின்னவன், போராடினவன், என்னை எதிர்த்தா கூட அவனை மதிக்கக்கூடிய பண்பு எனக்கு இருக்கு. ஒரு நாள் ஒரு நாள் எதிர்த்து நிற்பேன். நீ யாரா நீ? இந்த இயக்கத்தை காட்டி கொடுத்து போன. உன் மீது ஒரு வழக்கு வந்துச்சுன்னா நீ இந்த கட்சியில் நிப்பையா? அடுத்த செகண்டே போயிடுவேன். எத்தனை மலையடி வாரத்துல எத்தனை காடுகளை நான் பதுக்கியிருந்தேன். தமிழ்நாடு காவல்துறையை தெளிச்சு நீ டெல்லி வரைக்கும் சிபிஐ வரைக்கும் போயிருக்கு. பின்தங்கி இருக்கனா, மண்டி இருக்கனா, மன்றாடி இருக்கனா, ஒதுங்கி போயிடுறேன், விலகி போயிடுறேன், என்னை விட்டுருங்க, என்னை காப்பாற்றுங்க, யாத்திரை கை விட்டு நின்றுக்கிறான். அண்ணா திமுகவை வாழ வைப்பதற்காக, அண்ணா திமுகவை ஆட்சி அமைவதற்காக இந்த இயக்கத்தால் வளர்ந்த நான் எந்த ஒரு எல்லைக்கு சென்று இந்த இயக்கத்திற்காக பாடுபடுவேன். அண்ணா திமுக தொண்டருடைய நாடி நரம்புகளில் ரத்த நாளங்களில் நான் ஒரு துளி ரத்தமாக இருந்து உங்களுக்கு உயிர் கொடுப்பேன். எடப்பாடியார் எழுதுகின்ற கட்டளைகளை நிறைவேற்றுவேன். கட்சியினுடைய மூன்றாவது அத்தியாயம் அந்த எடப்பாடியார். அவர் எல்லோரையும் நம்புகிறார், எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்று சொல்கிறார். அதை ஏற்றுக்கொள்கிறோம். அந்த அடிப்படையில் தானே வந்தவன் போனவன் இருந்தவன் எலெக்ஷன் எல்லாத்தையும் ஏற்றுட்டு போறோம். ஏதோ அண்ணா அதிமுக ஒரு அசல் முத்துமாரி, அதிமுக ஒரிஜினாலிட்டி மாதிரி உன் வயசுல தெரியாதா? நீ அம்மா புரட்சி அம்மாவை என்னென்ன அசிங்கமா பேசுற, எனக்கு வீடியோ இருக்கு மேல பேசுறது. நாங்க அப்படி இல்லையே. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு 5ஆம் நம்பர் கோட்டை வாசல்ல போய் காலில் விழுந்து, அன்னைக்கு நான் காலில் விழும்போது கூட இருந்தவங்க ரெண்டு பேரும் உயிரோடு இருக்காங்க. இப்ப கோயிலுக்குள்ள பத்திராபுரம் ராமச்சந்திரன் நான் தான் விழுந்து எல்லாரும் வெளியே கூட போன 40 பேர் வெளியே நிற்கிறாங்க. நான் ஓடி போய் தலைவர் எம்ஜிஆர் காலில் விழுந்து தலைவர் என்னை தூக்குறாரு. இது எனது வரலாறு, உனக்கு என்ன வரலாறு? எத்தனை பேர் காலில் விழுந்த? நீ யாரா என்ன சொல்ல? அதிமுக மாலை போட வரணும்னா அதிமுக மாலை போட வரணும், சால்வை போட வரணும். வேற அணிக்கு போயிட்டு அங்க இருந்துக்கிட்டு இங்க வந்து சால்வை போட வரைய வாங்கி கொடுத்து போறதுக்கு ஏன்னா பைத்தியக்காரனா இருக்க. மேல மேல ஓட்டுறது உண்மையை சார் யாரும் சார் கொடி கட்டு அவன், மைசூர் கட்டு அவன், நீ வாங்க வந்து உட்காந்துட்டு நாலு பேர் வந்து சால்வை உடைச்சு காலை வேடிக்கை பார்க்க நாங்கள் கிரிக்கெட் வர தொலைச்சு போடுறது. அதிமுக உண்மையா உழைக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக நானா வந்து சேவை செய்ய தயாரா இருக்கேன். விருதுநகர் மாவட்டம் அதிமுக போல காவல்துறை பொய் வழக்கு போட முடியுமா? யோசிக்குது. காரணம் யாரு? கேடிஆர் பாலாஜி பிரச்சனைக்கு வந்துடுவாங்க பயம் இருக்கு. அதிமுக ராஜபாளையத்திலிருந்து தருமபுரி வரைக்கும், இங்க வந்து இந்த வத்தலாபுரம் வரைக்கும் அதிமுக தொண்டர்கள் யாராவது காவல்துறை பொய் வழக்கு போட்டு தொட முடியுமா? ஏன்னா என்ன கேஸ் போட்டு மறைக்கிறாலும் கேடிஆர் பாலாஜி மறைக்கிற மாதிரி தெரியல. ரோட்ல வந்து நிக்கிறான். கைது செய்யப்பட்ட பின்பு கூட கேட்ட முடிச்சு கல்யாணமா கல்யாணத்துக்கு போனது கூட வெளியே கல்யாணமா பயந்தமா யோசிக்கிறமா? நமக்கு தைரியம் இருக்கு. புரட்சி எம்ஜிஆர் வாள் எடுத்து வேலெடுத்து வீசினார்னால் இருக்கிற எதிரிகள் திரைப்படத்தில் மட்டுமல்ல நிகழ்வு காலத்திலையும் அடித்து துரைத்து தூக்கி அடித்தவர் எம்ஜிஆர். அவர் வழியில் வந்தவர் நாங்கள். நாம் புரட்சி தலைவர் என்ற சிங்கம் பெண்ணின் முன்னால் அணிவகுத்து நின்றவர்கள், தளபதிகளாக தொண்டர்களாக. விருதுநகர் பாராளுமன்றத்துடைய பொறுப்பாளராக ஒரே பொறுப்பாளர் ராதாகிருஷ்ணன் நிற்கின்ற போது நான் தான் பொறுப்பாளர். அம்மா என்ன சொன்னார்? பாலாஜி நீ நிற்கிறது எதிர்த்து நிற்க போறது யார்? பார்த்து வேலை செய்யுங்கள், ஜெயித்து விடுங்கள் சொன்னார்கள். அம்மா ஜெயித்தா நான் உங்ககிட்ட வரேன், தோத்துட்டா கடலுக்கு போறேன் சிரிச்சாங்க. 1 லட்சம் ஓட்டு தேர்தல் ராதாகிருஷ்ணன் ஜெயிக்க வச்சு கொண்டு போய் அம்மா போய் நிப்பாட்டினேன். அம்மா என்னை பாராட்டினாங்க. சரியான ஆள். திண்டுக்கல் ஒருங்கிணைந்த திண்டுக்கல் மாவட்டத்துடைய தேர்தல் பொறுப்பாளர் நான். உனக்கு என்னடா தகுதி இருக்கு? நீ என்னைய பத்தி சொல்றதுக்கு நல்ல ஆம்பளை விருதுநகர் சொல்லணும். ஓடி போய் சென்னையில் போய் சொல்ற. அதிமுக கிளை செயலாளர், அதிமுக அண்ணாதிமுக கதவேண்டி கட்டின எம்ஜிஆருடைய பக்தர்கள், அம்மாவுடைய பக்தர்கள், எடப்பாடியுடைய தம்பிகளுக்கு நான் கட்டுப்படுவேன். அவர்களுக்காக சேவகனாக வேலை செய்ய தயார். கோபம் வந்தாலும் மறுநாள் அணைத்துக் கொள்வேன். காரணம், நம்மோடு இருந்தவர்கள், நம்மோடு பிழைத்தவர்கள், நம்மோடு உழைத்தவர்கள். ஆகவே அவர்கள் சொல்வதை நான் கேட்பேன். இந்த இருக்கிறார்கள் மகளிரை சேர்ந்தவங்க தெளிக்கப்பா, காமாட்சி, ராதா, பத்மாவதி, சகுந்தலா, வள்ளி, அமுல்ராணி, விருதுநகர் அமுல்ராணி, அது தமிழ் தனலட்சுமி, சுமதி, மகாலட்சுமி, அங்கிட்டு ராஜபாளையம் மீனாட்சி, முருகபூபதி, ராஜபாளையம் சுபா, துரைச்சி, அங்கிட்டு யாருக்கு மஞ்சுளா, மஞ்சுளா தேவி, அது கவிதா, ராணி, இந்த கவிதை சிறுத்தூர் கவிதா, சந்தனமாரி, இத்தனை மகளிர் நிச்சயம் இத்தனை பேர் மாவட்டம் முழுக்க வந்திருக்காங்க. 2 பேர் 3 பேர். நீ சொல்ற ஒரு பேர், ஒரு பேர் சொல்ற. நான் ஒரு கிளைக்கு போனா கூட அந்த 10 பேரை பேரை சொல்லி கூப்பிடுவேன். எப்படி பாருங்க தம்பி, ஒரு ஊருக்கு போனா கூட அந்த 10 பேரை பேரை சொல்லி கூப்பிடுவேன். எப்படி இருக்கீங்க கேட்பேன். எனக்கு அடையாளம் தெரியும். எனக்கு அடையாளம் தெரியும். அண்ணா திமுகவிலே தொடர்ந்து உழைச்சிக்கிட்டு இருக்கேன், இங்கேயே இருக்கேன். இந்த கட்சி எந்த நிலைமையில் இருந்தாலும் இங்கேதான் உழைப்பேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், 2000 போலீஸ் வந்து என்னை கைது பண்ணி கொடுத்தாங்க. பேசப்படாம இருந்தேன், எல்லாம் பேசுறேன். ஒத்தா சட்டையை கூட மாத்தவில்லை. என்ன நான் என்ன தீவிரவாதியா? யாரும் துட்டு விடுவேன்னா ஒரு பழிவார நடவடிக்கை, என்னுடைய பேச்சை முடக்கணும், என்னுடைய செயல்பாடை முடக்கணும், இதுதான் நோக்கம். அதையெல்லாம் தாண்டி நான் நிற்கிறேன். காரணம் உங்கள் பலத்தால் நிற்கிறேன். அதிமுக லட்சக்கணக்கான பேர் நம் முன்னாடி இருக்கார்கள். அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் தம்பியாக நாம் இருக்கிறோம். கட்சியை வளர்ப்பதற்காக இந்த 4 ஆண்டு காலமாக எடப்பாடியார் எவ்வளவு சோதனைகள் செலுத்தி வருகிறார், எவ்வளவு பிரச்சனைகள். உள்ளே இருந்துட்டு அவருக்கு குழி பறிக்கிறாங்க, வெளியே இருந்து அவருக்கு குழி பறிக்கிறாங்க. அவர்கள் கொரோனா வழக்கு வழக்கு சொல்லி ஏமாத்த பார்க்கிறாங்க அரசாங்கம். எல்லாரும் சந்திப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார். ஆகவே நம்மீது வருகின்ற பிரச்சனைகளை நாம் சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். எதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். வருகின்ற அம்புகளை எல்லாம் நான் ஏற்றுக்கொள்வேன். உங்களுக்கு மலர் படுக்கையை தான் கொடுப்பேன், பூ மாலைகளை தான் கொடுப்பேன். நீங்கள் உழையுங்கள், அற்புதமாக உழையுங்கள். அண்ணா திமுக தான் ஆட்சி அமைக்கப் போகிறது. எடப்பாடியார் தான் முதலமைச்சராக செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே, கோட்டை கொத்தளத்திலே ராணுவ வீரர்களுடைய மகிழ்ச்சியோடு வரவேற்போடு தமிழ்நாடு காவல்துறையுடைய அறிவிப்போடு செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கொத்தளத்திலே அண்ணன் எடப்பாடியார் கொடியேற்றுகின்ற நாள் 26 சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15 வரப்போகிறது. அதை காண்கின்ற காட்சி நாம் எல்லாம் பார்க்க போகிறோம். அதிமுக 10 ஆண்டு மந்திரியா இருந்தேன். என் வீட்டுக்கு வருபவர்கள் யாரும் சாப்பிடாமல் நான் அனுப்பவே கிடையாது. உன் வீட்டில் யாராவது சாப்பிட்றாங்களா?
ஒரு காப்பி வாங்கி கொடுத்துருக்கியா? இன்னைக்கு விருதுநகர்ல போய் 3000 ரூபாய் கவர்ல ஓடிக்கிட்டு போய் இன்னைக்கு தான் காய்ச்சல் வருதா? கட்சி நிர்வாகியை பார்க்க போற வார ஒரு கட்சிக்காரர் எங்கடா நடிக்க நீ? கேட்காத பாலாஜி மீறி நீ விருதுநகர் என்னடா செய்ய முடியும்? உனக்கு என்ன வந்துடும்? ஒண்ணு வராது, ஒரு கால் வராது. எடப்பாடியார் தெரியுமே யார் உண்மையானவன், யார் வீரன், யார் விவேகமானவன், யார் தளபதி, யார் நேரா நிற்பா, யார் எதிர்த்து நிற்பா. ஏன் அருவாளே வந்தால் பிடிக்கணும் கேட்டாங்க பாலாஜின்னு அது எடப்பாடி தெரியுமா? துப்பாக்கியை வந்து எடப்பாடியை காப்பாற்றுகிற தொண்டனாக கேட்காத பாலாஜி நான் இருப்பேன். நீ இருப்பியா? நீ இருப்பியா? ஓடிவிடா, நீ ஓடி போயிருவ. ஒழுக்கமா பேச. அண்ணா திமுக ஜாதி மதம் இல்லாம எல்லா ஜாதி மதம் இருக்கு. வருஷப்படி பாரு. சமுதாயம் சமுதாயம் அமைக்கின்ற கட்சின்னு சொன்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி. இங்க வேண்டிய வேதனை தரக்கூடிய நிகழ்ச்சியை ஏற்படுத்தாத. ஆகவே நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற பொறுப்பாளர்கள் அத்தனை பேரை நான் கரங்குப்பி கண்டுகொள்கிறேன். நீங்கள் பிரிஸ்டேஜையே பார்க்க வேண்டாம், தனக்கு மரியாதை போய்விடும் என்று நினைக்க வேண்டாம். அழைத்து அழைத்து பேசி நல்ல நிர்வாகிகளை போடுங்கள், நம்பி போடுங்கள். இன்றைக்கு இருக்கின்ற பொறுப்பாளர்கள் நிச்சயமாக ஆளுங்கட்சி ஆகிய அவருக்கு ஒரு இடம் வருகின்ற வரை அவர்கள் இருப்பார்கள். நீங்கள் உழையுங்கள், உங்களுக்கு தேவையான நல்ல பதவிகளை என்னிடத்திலே சண்டை போடுங்கள், என்னிடத்திலே கேளுங்கள். நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன். அதிமுகவை விட்டு போட்டு நாம் எங்கே போக முடியும்? அதிமுக துரோகம் பண்ணி எங்கே போய் யாராவது வாழ்ந்துருக்கானா? எம்ஜிஆர் துரோகம் பண்ணி யாராவது வாழ்ந்துருக்கானா? அம்மாவுக்கு துரோகம் பண்ணி யாராவது வாழ்ந்துருக்கானா? ரெட்டாய்க்கு துரோகம் பண்ணி யாராவது வாழ்ந்துருக்கானா? எடப்பாடி விட்டு வெளியேறி போறவங்க கட்சியில் சேருங்க, எனக்கு ஒண்ணுமே வேண்டாங்கிறாங்க. இதுதான் நிலைமை. கட்சி இன்றைக்கு மூன்றாவது அத்தியாயம் எடப்பாடியார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சி கச்சிதமாக இருக்கு. நாம் இணைந்து பணியாற்ற வேண்டிய வெற்றியை அவர் பெறப்போகிறார். அதில் நம்முடைய விருதுநகர் மாவட்டத்துடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். அற்புதமான தேர்தல், அதிமுக ஆட்சியில் அமரப்போகின்ற தேர்தல், எடப்பாடியார் முதலமைச்சராக அமரப்போகின்ற தேர்தல். அவருடைய காலத்திலே ஜாதி சண்டை இல்லை, பாலியல் பலாத்காரம் இல்லை, எந்த ஊரில் பிரச்சனை இல்லை, ஓட்ட பஸ்கள் இல்லை, நல்ல ஒரு நியாயமான நேர்மையான ஆட்சி. 7.5% இடஒதுக்கீடு மூலமாக மெடிக்கல் கல்லூரியில் படிக்கின்ற மாணவருடைய கனவை நனவாக்கிய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார். ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்த தலைவர் அண்ணன் எடப்பாடியார். 2 ஆண்டுகளில் 65 ஆர்ட்ஸ் காலேஜ்களை கொண்டு வந்த முதல்வர் அண்ணன் எடப்பாடியார். உண்டா இல்லையா? இது சாதனை சரித்திரம். எடப்பாடி சாதனை சரித்திரம். அவருக்கு என்ன தெரியும் என்று சொன்னார்கள். படிக்காத மேலே பெருந்தலைவர் காமராஜர் அணைகளை கட்டினார், பள்ளிக்கூடங்களை கட்டினார், கல்வியிலே சிறந்து விளங்க தமிழகத்திற்கு அடிக்கோல் இட்டவர் பெருந்தலைவர் காமராஜர். அவர் படிக்காத மேதை. அதே வழியிலே கல்லூரி படிப்பை தொட்டவர் நம்முடைய எடப்பாடியார். அவருக்கு தெரியும் விவசாயிகளுடைய நிலைமை தெரியும், நெசவாளருடைய சூழ்நிலை புரியும், பாட்டாளிகள் கொட்டாய் தொழிலாளருடைய கஷ்டங்கள் தெரியும் என்ற காரணத்தால் தான் பட்டால் தொழிலுக்கு விதிக்கப்பட்ட ஜிஎஸ்டி வரியை குறைத்தார். தீப்பெட்டிக்கு விதிக்கப்பட்ட ஜிஎஸ்டி வரியை குறைத்தார். அச்சுத்துறைக்கு விதிக்கப்பட்ட ஜிஎஸ்டி வரியை குறைத்தார். கோரிக்கை விடுத்தது கே பாலாஜி, செய்தது அண்ணன் எடப்பாடியார். சென்னையிலிருந்து டெல்லிக்கு போனது அண்ணன் ஜெயக்குமார். ஜிஎஸ்டி வரியினுடைய அந்த கூட்டத்துக்கு கூட சென்றவன் நான். அதிமுக ஆட்சி செய்தது எடப்பாடி செய்த திமுக நெஞ்சிருக்கு. சுற்றுச்சாலை, சிவகாசி சுற்றுச்சாலை, அருப்புக்கோட்டை சுற்றுச்சாலை, ராஜபாளையம் போர்வே அத்தனைக்கு அங்கீகாரம் கொடுத்து அரசாணை வெளியிட்டு பணம் ஒதுக்கிய ஆட்சி அதிமுக ஆட்சி, எடப்பாடி ஆட்சி. இன்னைக்கு நீ ஸ்டிக்கர் ஓட்டுற சாச்சாவோட பாலத்துக்கு, அந்த பாலத்துக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? அதிமுக ஆட்சி எடப்பாடி காலத்திலே நாங்கள் அரசாணை ஓட்டு பணம் ஒதுக்கியதை 4 வருஷம் காலதாமதப்படுத்துற குற்றவாளி திமுக. திருத்தங்கல் மேம்பாலங்கள் கட்டவே ஆரம்பிக்கவில்லை. சாத்தூர் இருக்கக்கூடிய மேம்பாலம் இன்னும் வேலையை ஆரம்பிக்கல. எல்லாத்துக்கும் ஜீவோ இருக்கு. தேர்தலுக்கு 2 மாதத்துக்கு வெளியேற்றி விடுங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைப்போம் நாங்கள். பிழைக்க வந்த திமுக நம்மை பார்த்து சிரிக்கிறது. அதிமுக கொண்டு வந்த திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுகிறார்கள். மெடிக்கல் கல்லூரி கொண்டு வந்தது யாரு? நாம. அடிக்கல் நாட்டில் எடப்பாடியார், கெட்டது எடப்பாடியார். ஆக போராடியவர்கள் நாங்கள், இந்த மக்களுக்காக உண்மையாக உழைத்தவர்கள் நாங்கள். இன்னைக்கு ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தது யாருன்னா திமுக. ஸ்டாலின் ஆட்சியில எல்லோரும் கஷ்டப்படுகிறார்கள். இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும் என்று மக்கள் போராட ஆரம்பித்துவிட்டார்கள். நேற்று செங்கோட்டையில் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை வரை எங்களது போராட்டம் தொடரும் என்று சொல்லி வந்திருக்கின்ற நிர்வாகிகள் அத்தனை பேரையும் சொல்கிறேன், நீங்கள் பூத் பொறுப்பாளர்களே, பாக செயலாளர்கள், பாக பொறுப்பாளர்களே, வேகமாக செய்து முடியுங்கள். ஏதாவது கருத்து கேட்க வேண்டும் சொன்ன இடத்தில் போனில் கேளுங்கள். நானும் நம்முடைய அன்பு சகோதரர் ஜான் அவர்களும் நீங்கள் அழைத்த நேரத்துக்கு வருவதற்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் கூப்பிட்ட நேரத்துக்கு ஓடி வருவதற்கு தயாராக இருக்கிறோம். உங்களுக்கான பிரகாசமான எதிர்காலத்தை அண்ணன் எடப்பாடி இடத்தில் சொல்லி நான் உருவாக்கி தருவேன். 1 லட்சம் அதிமுக தொண்டர்களை பச்சை மயிலை கையெழுத்து போட வைத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. அதற்கு பின்பு 1 லட்சம் அதிமுக தொண்டர்களை பச்சை மயிலை கையெழுத்து போட சொன்னார் தளபதி தலைவர் அண்ணன் எடப்பாடியார். அதே நிலை மீண்டும் வரும். நீங்கள் அத்தனை பேரும் சேர்மன்களாக, நகராட்சி சேர்மன்களாக, வைஸ் சேர்மன்களாக, பேரூராட்சி சேர்மன்களாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, கூட்டுறவு சங்க தலைவர்களாக அதிமுக காரன், எம்ஜிஆர் பக்தன், அம்மாவுடைய பக்தன், எடப்பாடி தம்பி வர வேண்டும் என்று எண்ணுகின்றவன் நான். ஆகவே தைரியமாக செயல்படுங்கள், உற்சாகமாக பணியாற்றுங்கள். உங்களுக்கு தேவையான நல்ல பணியெல்லாம் நாங்கள் செய்து கொடுப்போம் என்று உறுதியாக சொல்லி, எடப்பாடி ஆட்சி வளரப் போகிறது, நாம் எல்லாம் மகிழப் போகிறோம், அதிமுக மகிழப் போகிறது, தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியை பெருக்கெடுத்து சந்தோஷமாக இருக்க போகிறார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.